என்னடா சும்மா சும்மா அம்மா அம்மான்னு இருக்க? அம்மானா பெருசா?
பெருசுதான்டா. லேய், அம்மானா யாருன்னு தெரியுமா? அம்மாங்கிற எப்படிப்பட்டவனு தெரியுமாடா? 10 மாசம் பிள்ளைய சுமந்து பெத்தெடுக்கிறதுக்கு மருத்துவமனைக்கு போவா. அந்த மருத்துவமனையில அந்த பிரசவ வரைக்கும் உள்ள போறதுக்கு முன்னாடி அவ புருஷன்ட்ட கையெழுத்து வாங்குவாங்க. எப்படி வாங்குவாங்க? உள்ள எது வேணாலும் நடக்கும், ஏத்துக்கிறேன்னு அப்படின்னு. அவனு உயிரை கையில புடிச்சுக்கிட்டு என்னமோ ஏதோன்னு வெளியே நின்று தவிப்பான்டா. அவன் தான்டா அப்பன். அவனும் உயிரை பணைய வச்சு, தான் உயிர் போனாலும் பரவாயில்ல பிள்ளைய பெத்தெடுக்கணும்னு உயிரை பணைய வச்சு அந்த உயிரை கொடுப்பாடா. அப்படி பிறந்தவன் தான்டா நீயே. அந்த பிள்ளைய நல்லபடியா பெத்து வெளியே எடுத்து தோல்லையும் மார்லையும் போட்டு வளர்க்குறவங்க தான்டா ஆத்தாலும் அப்பனும். அதுக்கு பிறகு இந்த சமூகம் போற்றும்படி அவனை படிக்க வச்சு ஒரு ஆளாக்கி ஒரு வேலை வாங்கி கொடுத்து ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சு இந்த உலகமே போற்றும்படி அவனை கொண்டு வருவாங்கடா. அவங்கள யாருன்னு கேட்கிற, அம்மானா யாருன்னு கேட்கிற. ஆனா அந்த ஆத்தாள அப்பனுக்கு நம்ம என்ன செய்யணும்? என்னடா செய்யணும்? அவங்க நமக்கு என்ன செஞ்சாங்க, அது மாதிரி அவங்களுக்கு அந்த வயது முதிர்ச்சி காலத்துல அந்த ஆதரவையும் அரவணைப்பையும் அன்பையும் கொடுத்து ஒரு குழந்தை பேணியாக்கணும்டா. அப்பதான்டா நம்ம வயது முதிர்ச்சி காலத்துல நம்ம பிள்ளைங்க நம்மளை மதிப்பாங்க.
தப்பு பண்ணிட்டேனே, அவங்கள தரக்குறைவா நடத்த மாட்டேனே, மன்னிச்சிருந்தே. இனிமேல் பெத்தவங்களோட பேச மாட்டேனே, என்னை மன்னிச்சிருந்தே.